இன்னைக்கு ஒரு கார்டனிங் டூர். பச்சை பொன்னாங்கண்ணி கீரை தான் இது. போன கண்ணும் திரும்புமா பொன்னாங்கண்ணி கீரையால அப்படின்னு பெரியவங்க சொல்ல கேட்டு. பொன்னாங்கண்ணி கீரை அடிக்கடி சாப்பிட்டு வந்தோம்னா கண்ணு சம்பந்தப்பட்ட நோய்களை போக்கும். நம்ம தோட்டத்துல வாரத்துல 2 நாள் பொன்னாங்கண்ணி கீரை கிடைச்சிரும். அடுத்து என்னன்னா இந்த கோகோ பிட்டு. இந்த கோகோ பீட்டை ஏன் நம்ம பயன்படுத்தணும்? மண்ணுல நீரை தங்க வைக்கும் திறன் இதுக்கு அதிகமா இருக்கும். காற்றோட்டத்தை மேம்படுத்தி தாவர வளர்ச்சிக்கு ரொம்ப உதவும். ஒரு விதை முளைக்கிறதுக்கான திறனை கொடுக்குது இந்த கோகோ பீட். இந்த 2-3 நாளா மழை பெய்யறதுனால ரோஸ் நல்லாவே பூத்திருக்கு. பெரியவங்க சொல்லுவாங்க, நம்ம வாழ்க்கையே ஒரு ரோஜா தோட்டமா அமைக்கணும் அப்படின்னு. ஆனா நம்ம தோட்டத்துல ரோஜா செடி இல்லாம இருக்குமா? இதுதான் நாட்டு வகை ரோசா செடி. நாட்டு வகை ரோசா செடியோட இதழ்களை நம்ம பச்சையாவே சாப்பிடலாம். அடுத்து கொஞ்சம் மஞ்சள் எடுத்து மண்ணுல ஊண்டி வைக்கிறோம். இது முகத்துக்கு போடுற மஞ்சள். இந்த மஞ்சள் வளர 7ல இருந்து 9 மாதங்கள் எடுத்துக்கிறோம். வண்டல் மண், கரிசல் மண், செம்மண் எல்லா மண்களிலும் வளரக்கூடிய பிரண்டையை பார்த்தீங்கன்னா இது ஒரு மூலிகை. எலும்புகளை பலப்படுத்தும், வாயு பிரச்சனையை போக்கும், செரிமானத்தை மேம்படுத்தும். செடி வைக்கிறதுக்கு ஒரு தொட்டி இருந்தாவே போதும், அழகா வந்து மஞ்சளை நட்டு முருங்கைக்காய் எடுத்து பிரண்டையை பிடுங்கி ரோஜாவை எடுத்து கீரையை அறுத்து அப்படின்னு இன்னைக்கு நம்மளோட தோட்டத்துல ஹார்வெஸ்ட் முடிஞ்சிருச்சு. இப்படி இயற்கையான முறையில காய்கறிகளை நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா அதிகப்படியான ரசாயனம் நம்ம உடம்புக்குள்ள போகாமல் பார்த்துக்கலாம்.